அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப அற்புதமான நாள். ஐப்பசி ஒன்று, சனி மகா பிரதோஷம், தன தந்தேரஸ், யமதீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்க யம தீபம் ஏற்றும் போது உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து தூவி விடுங்க. முன்னோர் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், கர்ம வினை தீரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உடைதானம், அன்னதானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாழ்க்கையில நான் தீராத பிரச்சனையில இருக்கிறவங்க, எதிரி தொல்லையால வாழவே முடியாம தவிக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் சத்ரு சம்ஹார வேல் பரிகார பூஜையில பரிகார யாகம் செய்துக்கோங்க. ஒருவருக்கு கட்டணம் ரூபாய் எண்பது மட்டும்தான். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. யம தீபம், யம தீபத்தை தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது தீபாவளி அப்படிங்கிறது அமாவாசை திதியில வரக்கூடியது, ஐப்பசி மாத அமாவாசை திதியில வரக்கூடியது. ஐப்பசி மாத அமாவாசைக்கு முன் வரக்கூடிய திரியோதசி நாள் தான் யமதீபம் ஏற்றக்கூடிய நாள். இந்த நாள்ல எல்லாருமே கண்டிப்பா யம தீபம் ஏற்றணுங்க. உங்க வீட்டுல எந்த இடம் உயரமாக இருக்கிறதோ, மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் செவத்துலையோ உயரமான இடத்துல தெற்கு திசையை நோக்கி மாலை பொழுதுல இந்த யம தீபத்தை ஏத்தி வைக்கணும். ஒரு தட்டுல ஒரு சின்ன வெத்தலை அல்லது ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. அதன் மேல ஒரு அகல் விளக்கு வச்சு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தெற்கு திசையை நோக்கி தீபத்தை ஏத்தி வைங்க. அதை மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்க தீபத்தை ஏத்தி வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களை நினைச்சு வழிபட்டுட்டு, குலதெய்வத்தை நினைச்சு வழிபட்டுட்டு இந்த தீபத்தை வைக்கணும். இல்லைங்க நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறோம், இதை மாதிரியெல்லாம் வெளியில வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க நிலைவாசல்ல வைங்க. அதற்கும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க முன்னோர்களை மனதார நினைச்சு வழிபட்டுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில தாராளமா வைக்கலாம், தவறு கிடையாது. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி மாலை பொழுதுல தீபத்தை ஏத்தி வச்சுட்டேன். தீபத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நிறை சொம்புல தண்ணீர் வைக்கணும். இது முதல் விஷயம். அடுத்தது நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறிதளவு எள் எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா நாட்டு சக்கரை போட்டு அப்படியே மிக்சியில போட்டு கொர கொரன்னு, ரொம்ப மையா அரைச்சிடக்கூடாதுங்க, கொர கொரன்னு ஒரு சுத்து சுத்திட்டு அதை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சு அப்படி பிடிங்க. கொழுக்கட்டை மாதிரி அப்படி பிடிக்கும். அது ஏன்னா எள்ளு வந்து வெல்லத்தோட போடும்போது ஒரு எண்ணெய் பசை வந்து உங்களால் அதை பிடிக்க முடியும். அப்படி இறுக பிடிச்சிட்டு மனதார உங்க குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வேண்டிட்டு அப்படியே அது நிலைவாசல் பக்கம் தூவி விடுங்க. அல்லது ஏதாவது செடிகளுக்கு அடியில தூவி விடுங்க.
கண்டிப்பா முன்னோர்களின் அருளும் ஆசையும் மட்டுமல்லங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். ஒரு சில வீட்டிலலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்க வீட்டில் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுதுங்க, பசங்க அடிக்கடி வண்டியில போகும்போது கீழே விழுந்துடுறாங்க, பிரயாணம் மேற்கொள்ளும் போது ஆக்சிடென்ட் ஆகுது, எங்கள் வீட்டில் எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க இறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அகால மர மரணம் அடைஞ்சிருக்காங்க, இதை மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்ககிட்டலாம் தவறாமல் சொல்லுங்க. இன்றைய நாளில் யம தீபம் ஏற்றி இந்த பொருளை நீங்கள் நிலைவாசலில் தூவிவிட்டா அதை மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வீட்டில் நடக்காது. இன்றைய நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அடுத்து தீபாவளிக்கு செய்ய வேண்டிய சூட்சமங்கள், சஷ்டியின் போது செய்ய வேண்டிய சூட்சமங்கள் எல்லாத்தையுமே நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.